இந்த வீடு தான்ப்பா, நிறுத்து.
ஆ சரிங்கக்கா.
தம்பி எவ்வளவு ஆச்சு?
இருநூத்தி ஐம்பது ரூபா தாங்கக்கா.
இருநூத்தம்பதா? தம்பி அதிகமா தெரிவ. நாகர்கோவில்ல இருந்து இங்க வர்றதுக்கு இருநூறு ரூபா தான் வாங்குவாவே எல்லாரும்.
ஏக்கா, இவ்வளவு பெரிய வீடு வச்சிருக்கிறிய, ஒரு ஐம்பது ரூபா ஒரு ஆட்டோக்காரருக்கு கூட தரதுல உங்களுக்கு என்னக்கா ஆயிர போகுது?
தரது பிரச்சனை இல்ல தம்பி, அதுக்காண்டி நீ இப்படி கூட்டி சொல்லக்கூடாதுல. எல்லாருக்கும் சொல்லி விலையை தானே சொல்லணும். அதுக்கப்புறம் நான் மனமும் வந்து தந்தா அது நான் எனக்கு தரது.
சரி, வீடு நல்லா பெருசா இருக்குவே, நல்லா பணக்காரையில தானே இருக்காவே, கூட ஒரு ஐம்பது ரூபா கேப்பன்னு தான் கேட்டேன். சரி, நீங்க எவ்வளவு தரணுமோ தாங்க.
இந்தாங்க தம்பி, ஐநூறு ரூபா இருக்கு, வச்சுக்கிடுங்க.
ஐயா, ஐநூறு ரூபாலாம் வேண்டாம்க்கா.
இல்லப்பா, நீங்க என்ன கஷ்டத்துல இருக்கீங்கன்னு தெரியல. கூட கேட்டு சரி உங்க வீட்டு செலவுக்கு தானே வச்சுக்கிடுவீங்க, அதனால வச்சுக்கோங்க, ஒண்ணும் இல்ல.
உங்க நல்ல மனசுக்கு ரொம்ப நன்றிக்கா. என் ஒய்ஃப் வேற கன்சீவா இருக்கா. நான் ஒரு கடையில தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன்க்கா. அந்த சம்பளம் பத்தலன்ட்டு தான் ஆட்டோ ஓட்டுறதுக்கு வந்தேன். ராவும் பகலுமா ஓட்டிக்கிட்டு இருக்கேன். நீங்க கூட இருநூத்தி ஐம்பது ரூபா தந்தது ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
சரி பரவாயில்ல தம்பி, உங்க ஒய்ஃப் நல்லா பாத்துக்கோங்க.
ஆ சரிக்கா, கண்டிப்பா.
சரி தம்பி, எனக்கு வீட்டுல வேலை இருக்குன்னா போயிட்டு வரேன்.
ஆட்டுக்கா.
ஏட்டி சிந்துவக்காக்கு அம்மா தான் வரவ. அப்படியா? நானும் சின்ன பொண்ணத்தை தான் வந்துட்டு அவ்வளோ நினைச்சேன். அது இப்ப தானே போனாவ, வரது கொஞ்சம் நேரமும் நினைக்கிறேன். ஆமா பத்தியா. ம், என்னம்மா நீங்க ரெண்டு பேர் மட்டும் தான் இருக்கீங்க? சின்ன பொண்ணு வந்த இன்னொரு அக்கா வந்தாங்கல்ல, அவங்களும் எங்கம்மா? ஆண்டி, உங்க சித்தப்பா யாருக்கும் உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்கல்ல, அவங்க எப்படி இருக்காங்க? ஆ இப்ப பரவாயில்லம்மா, ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காங்க. எங்க சித்தியும் கூட தான் இருக்காவ. இன்னும் மூணு நாலு நாள் ஆகும் போல ஆஞ்சியோ பண்றதுக்கு. ஆஞ்சியோ பண்ணி டெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்னதோ அதை பண்ணுவாங்க. ஓ அப்படியா? நாங்க பிரேயர் பண்ணிக்கிறோம், உங்க சித்தப்பாக்கு ஒண்ணும் ஆகாது. ஆ சரிம்மா, அது இருக்கட்டு. சின்ன பொண்ணு அவங்களும் எங்கம்மா? ஆண்டி நாங்க சொல்றோம்னு ஃபீல் பண்ணிடாதீங்க. ஏமா என்னாச்சு? நீங்க போய் கொஞ்ச நேரத்துல சிந்து அக்கா போய் அவங்க பாட்டியை எழுப்ப போனாங்களா? ஆ. அப்ப அவங்க எந்திரிச்சு உட்கார்ந்தவங்க கட்டில இருந்து எந்திரிச்சு நின்றுருக்காங்க. நின்னவங்க டக்குன்னு தலை சுத்தி கீழே விழுந்துட்டாவ. கீழே விழுந்துட்டாவளா? ஆமா ஆண்டி, பயப்படாதீங்க. லைட்டா தலையில இருந்து ரத்தம் வந்துச்சா, அதனால சின்ன பொண்ணை தான் கூட்டிட்டு போயிருக்காங்க ஹாஸ்பிட்டலுக்கு. என்னம்மா சொல்லா? ஆமா ஆண்டி, இப்பதான் கூட்டிட்டு போனாங்க. ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளதான் இருக்கும். நிறைய ரத்தம் வந்துட்டு இருந்துச்சா? இல்ல இல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. நல்லா உணர்வோடி நல்லா பேசிட்டு தான் இருக்காங்க. லைட்டா அந்த இடத்துல மட்டும் ஏதாவது ஆயின்மெண்ட் மாதிரி போட்டுட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். சிந்து எங்கம்மா? சிந்து அக்கா உள்ளதா இருக்காங்க. ஆ சரிம்மா, நான் அவட்ட போய் பேசிக்கிட்டேன். ஆ okay aunty. உங்க ரெண்டு பேரும் நினைச்சாலும் கஷ்டமா இருக்கு. எவ்வளவு நேரம் இதுலயே உட்கார்ந்துருப்பீங்க. அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நாங்க பாத்துக்கிட்டோம். நீங்க போய் பேசிட்டு வாங்க போங்க, அழாதுங்க. ஆ சரிம்மா. ஐயோ வரிசையா ஒவ்வொன்னா நடக்குதே, ஏன் இப்படி எல்லாம் நடக்குது? ஃபர்ஸ்ட் என்னன்னா சித்தப்பாக்கு, இப்போ அம்மாக்கு. சே பாவம், எவ்வளவு அழுகாவ. ஆமாட்டி, அம்மா இல்ல, அம்மா கொண்டுன்னா நம்மளுக்கு இப்படிதானட்டி கஷ்டமா இருக்கும். ஆமாட்டி தர்மி.
கடவுளே, பாட்டிக்கு ஒண்ணுமே ஆயிடக்கூடாது, நல்லா இருக்கணும். ஏய் சிந்துமா, என்னம்மா எங்கம்மா போனீங்க? அதை விட மக்களே, பாட்டிக்கு அடிபட்டுட்டான். என்னம்மா ஆச்சு, எப்படி ஆச்சு? அம்மா பாட்டி சாப்பிடவே இல்லல. நான் தான் அந்த பிள்ளைய கொண்டு அந்த பிள்ளைகள்கிட்ட கொடுத்துட்டு கொண்டு சாப்பாடு கொடுப்போன்ட்டு போனேம்மா. போய் எழும்பி உட்கார வச்சுட்டு சாப்பாடு போட்டுட்டு வரேன்னு போனேன். லேசா காய்ச்சல் அடிச்சு அப்பவே பாட்டி பிரியாணி வேண்டாம் இட்லி மட்டும் கொண்டு வான்னு சொன்னாங்களாம். இட்லியை வச்சு எடுத்துட்டு வந்து பாக்கி கீழே விழுந்து கிடக்காவுமா. தலையில இருந்து ரத்தமா வேற வந்துச்சு. தொடச்ச பிறமும் அங்கிருந்து ரத்தம் வந்துட்டே இருந்துச்சுமா. ஐயோ கடவுளே. ஆமாம்மா, நானும் ரொம்ப பயந்துட்டேன். அதுக்கு பிறகு சின்ன பொண்ணாத்தையும் அந்த வசந்தியத்தையும் வந்தாங்க. ரெண்டு பேர் வந்து தண்ணியை தெளிச்சதுக்கு அப்புறம் தான் பாட்டிக்கு உணரே வந்துச்சு. அது வேற பேச்சு மூச்சு இல்லாம தான் இருந்தாவ. நல்ல வேலை கடவுளா பார்த்துதான் அந்த பிள்ளைகள் விலங்க இருக்க வச்சிருக்காவ. அந்த பிள்ளைகள் இல்லைன்னா நானும் தைரியமா ஒண்ணுமே செஞ்சுக்கிட மாட்டேன். பரவாயில்ல. ஆமாம்மா, எனக்கு ஒண்ணுமே ஓடலம்மா. கை கால் உடம்பு அப்படியே தான் நின்னுட்டு இருந்தேன். பயந்து அலர்னா அவங்க தான் வந்து மடியில தூக்கி வச்சு மாறி வசந்தியத்தை வந்து தண்ணி எடுத்து தொளிச்சு அப்படிதான் அவங்கள தூக்கிட்டு போனாவ. சின்ன பொண்ணத்தை தான் தோல்ல போட்டு ஆட்டோல கொண்டு போறாவுமா. அப்படியா, பரவாயில்ல. அந்த பிள்ளைகள் எவ்வளவு நல்லா உதவி செய்வு. ஆமா, பாட்டி போய் எப்படி இருக்காங்கன்னு எனக்கு தெரியலம்மா. நானும் உங்க கூட ஹாஸ்பிட்டல் வரட்டா? பிள்ளை இருக்கு விளமக்கா, நீ பிள்ளைய பாரு, நான் போய் பாட்டியை பார்த்துட்டு வரேன். சின்ன பொண்ணாத்தையும் அந்த கூட வந்து பிள்ளையும் எங்க வீட்டுக்கு அனுப்பேன். இந்த ரெண்டு பிள்ளைகளும் வீட்டுல ஒத்தையில பாம்போல இருக்குது, வீட்டுக்கு கூட்டிட்டு போக சொல்லணும்ல. ஆமா, மாதிரி அப்பாவும் வீட்டுக்கு வர சொல்ல. என்னம்மா உன்னையே பாத்துக்கிடுவாங்க அப்பா, நீ தனியா இருக்கணும்னு ஃபீல் பண்ணாத. எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் கஷ்டமா இல்லம்மா, தனியா எத்தனை நாள் நாள் நான் இருந்துக்கிடுவேன், அதுக்காக நான் ஃபீல் பண்ணல. இப்ப எனக்கு பாட்டி எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும் போல இருக்குமா. நான் அங்க போயிட்டு எப்படி இருக்காங்கன்னு ஃபோன் பண்றேன். என்னம்மா வீடியோ கால்ல நீ பாட்டியை பார்க்கலாம். ஆ ஓகேம்மா, சீக்கிரம் போங்க. சரி மக்களே, அப்பாக்கு கால் பண்ணிட்டு நான் கிளம்புறேன். பிள்ளை தூங்க தானே செய்ய, ஒரு ரெண்டு மணி நேரம் உறங்குவா. நீயும் கொஞ்ச நேரம் பாடு, அழுதுட்டே இருக்காத மோல. ஆ சரிம்மா, நீங்க போயிட்டு வாங்க, நான் அழல. ஆட்ட ஆட்டு. அம்மா.
Which construction was once a leading company? Vetri. He took a dash to run his company. Loan. Vetri's friend is Asif. Vetri friend is Asif.
ஏடி பொம்மி, யாரு வெற்றி?
யாம்ல? இல்ல, எனக்கு அது புக்ல உள்ள ஒரு கதை. இங்கிலீஷ் புக்ல ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்லிட்டு ஒரு கதை.
நானும் படிச்சிருக்கேன் டீ, மறந்துட்டேன் மத்துக்க. இப்ப நீ சொன்ன உடனே தான் ஞாபகம் இருக்கு. இந்த கதை நல்லா இருக்கும்ல.
ஆமா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் எங்க மேம் நடத்துனாவ. அதான் அதுல இருந்து கொஸ்டின் கொடுத்தாவல, அதான் படிச்சிட்டு இருக்கேன்.
அண்ணன் வந்ததே யாரும் கவனிக்கல போலயே.
என்னே வா வா. என்ன நீ சீக்கிரம் வந்துட்ட?
ஆமா, எங்க சார் லீவா, அதனால எல்லாரும் சீக்கிரம் வீட்டுக்கு வந்துட்டோம்.
அப்படியா? கவலை வரல என்னனே வாங்கிட்டு வந்திருக்கா?
உங்களுக்கு பிடிக்குமேனு கொஞ்சம் மிச்சரும் சிப்ஸும் வாங்கிட்டு வந்திருக்கேம்மா. அடுக்கலையில வைக்கியும் சாப்பிட்டுக்கிடுங்கன்னு.
ஆ சரிண்ணே. நம்ம படிப்போம், நிறைய படிக்க வேண்டியிருக்கு. மேக்ஸ் வேற பார்க்கணும். இப்ப அண்ணி இருந்திருந்தா அழகா சொல்லி தந்துருவாவ. அண்ணி இல்லாம மேக்ஸ் பார்க்க தான் கஷ்டமா இருக்கு.
எனக்கும் தான் டி அஞ்சாம் தேதி எக்ஸாம் வருவலாம். மேக்ஸ் தான் ஒண்ணுமே புரிய மாட்டேக்கு. எப்பந்தான் நீ வருவாவ்ளோன்னு இருக்கு.
லே பேசாம எக்ஸாம் டைம் மட்டும் நம்ம அங்க போய் கேப்போமால அண்ணிட்ட?
சே, அங்க போறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. அங்கெல்லாம் நான் வரல.
என்ன ஆல்பின் வந்த மாதிரி சத்தம் கேக்கு?
எம்மா நான் தான் வந்திருக்கேன்.
என்னம்மா இன்னைக்கு சீக்கிரம் வந்த மாதிரி இருக்கு?
ஆறு மணிக்கு தான் வந்திருக்கேன். அதே உங்களுக்கு சீக்கிரம் வர மாதிரியா இருக்குது.
ஆமா, டெய்லி எட்டு எட்டரைக்குள்ள வருவா, அதான் கேட்டேன்.
எங்க சார் இன்னைக்கு லீவா, அதனால எல்லாரும் தப்பிச்சு ஓடி வந்துட்டோம்.
எல்லாம் இப்படி வந்த ஒண்ணும் சொல்ல மாட்டாவல ஆபீஸ்ல?
ஒன்னும் சொல்ல மாட்டாங்கம்மா. சார் தான் இருந்துகிட்டு ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாரு. இன்னைக்கு அவரு இல்லையா, அதனால ஒர்க் எல்லாம் முடிஞ்ச உடனே கிளம்பிட்டோம்.
பரவாயில்ல, டெய்லி இந்த டைம்க்கு விட்டா நல்லா இருக்கும்.
எனக்கும் ஆசைதான், என்ன பண்ண விட மாட்டேக்காப்ல.
சரி சரி வா, டீ குடி. இப்பதான் டீ போட்டு கொஞ்சோண்டு கொண்ட கடலையே அவிச்சேன் பாத்துக்க, சாப்பிடுவோமா?
ஆ சரிம்மா, ஹாலுக்கு கொண்டு போங்க வாரேன்.
அது என்னது கையில?
மிச்சரும் சிப்ஸும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தம்மா வரும்போது.
அதையும் ஒரு பாத்திரத்துல போட்டு எடுத்துட்டு வாமக்கா, இதை நான் கொண்டு போறேன்.
ஆ சரி சரி கொண்டு போங்க. சின்ன சின்ன கிண்ணம் எங்க இருக்கு? இந்த அடுக்கலையில எது எங்க இருக்குன்னு நம்மளுக்கு ஒண்ணும் தெரிய மாட்டேக்கு.
டீ குடிப்போம் அம்மாக்கா.
ஆ சரி மேம். கடலையா?
ஏன் டீ கடலைன்னு இறங்காது? எப்பவும் ஏதாவது பண்டம் தின்னுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் சத்தான பொருள் ஏதாவது சாப்பிடுதியா நீ?
ஏம்மா கடலை எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு தாங்க, அவளுக்கு ஒண்ணும் கொடுக்காண்டாம்.
நீயே தின்னு, நான் கேக்கே செஞ்சேன்.
நீ என்னைக்கு கேட்டா? ஒரு நாளும் கேட்க மாட்டா. உன் வாயில தான் வச்சு அள்ளி திணிக்கணும். ஐயா, இந்த டம்ளர் எடுத்துட்டு வர மறந்துட்டேனே. பொம்மி சொத்தல இந்த டம்ளரவே எடுத்துட்டு வாட்டி, ஒரு நாலு டம்ளர் எடுத்துட்டு வா.
நான் ஒண்ணும் போக மாட்டேன், அவனை போக சொல்லுங்க.
எட்டி போவான்னு சொன்னேன். உன்கிட்ட சொன்ன வேலையை நீ செய், அவனுக்கு சொல்லதான் அவன் செய்வான்.
நாங்க மிச்சரும் சிப்ஸ் கொண்டு வந்தாச்சு.
எங்க அண்ணன் தான் எங்க அண்ணன் தான் தானே.
எல்லாம் அவளுக்கு ஃபர்ஸ்ட் கொடுக்காத, ரெண்டு கடலையும் திங்கட்டாவா, அதுக்கப்புறம் இந்த மிச்சரையும் சிப்ஸையும் கொடு.
ஏம்மா வளரிய பிள்ளை, அவளுக்கு என்ன வேணுமோ ஆசைப்படியாலும் அதை சாப்பிட்டுட்டு போறா. இப்பவுமே கடலை இதுன்னு அது இதுன்னு ரொம்ப இது பண்ணாதுங்க. என்ன பொம்மி நீ எடுத்துக்க, நீ சாப்பிடுமா.
Thank you.
நீ சாப்பிட்டதுக்கு அப்புறம் மீதிதான் எங்களுக்கு.
இவளை கெடுக்கிறதுக்கு இவன் ஒருத்தையும் போதான். ஆல்பினு ஒரு நாலு டம்ளர் எடுத்துட்டு வா.
ஆ என்னம்மா?
உன் தொங்கச்சிட்டு சொன்னா அவ செய்ய மாட்டேக்கா, அவளுக்கு பதிலா நீ செய் போ.
ஆ எடுத்துட்டு வரேம்மா.
எங்க அண்ணன் தான் எங்க அண்ணன் தான். இன்னும் ஒருத்தன் இருக்கானே அண்ணேன்னு, என்னத்துக்கு இருக்கான் எதுக்கு பிறந்தானே தெரியல. இப்ப வலி பரவாயில்லையாம்மா? ஆ பரவாயில்ல, வலிக்கே இல்ல. நீங்க முதல்ல இந்த பேண்டேஜ் போடும்போது தான் வலிச்சுச்சு, இப்ப வலிக்கல. சரி சரி, உங்க கூட வந்தவீல கூப்பிட்டா? ஆ கூப்பிடுங்க. இன்னைக்கு வீட்டுக்கு அனுப்பிடுவீங்களா? ஆ போயிரலாம், இதெல்லாம் ஒண்ணும் பெரிய அடிலாம் இல்ல, வீட்டுக்கு போயிரலாம். ஆ சரி சரி. இந்த ரமணி பாட்டி கூட வந்தவங்களா வாங்க.
என்ன சிஸ்டர்
பாத்துக்கிடுங்க, இவங்களுக்கு பேண்டேஜ்ல போட்டாச்சு, இனி ரொம்ப ரத்தம் வராது.
போட்டாச்சா? பேண்டேஜுக்கு வெளியே லேசா ரத்த கரை தெரிவு.
ஏமா அது ஃபர்ஸ்டே வந்த பிளட், அது மேல போட்ட உடனே அப்படி இருக்குது, அது ஒண்ணும் பண்ணாது.
சரி அப்ப இவில வீட்டுக்கு கூட்டிட்டு போலாமா?
ஆ கூட்டிட்டு போலாம். டாக்டர் வந்து பார்த்துட்டு ஓகே சொல்வாங்க, உடனே வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம்.
எப்போ வருவா டாக்டர்?
செவன் ஓ கிளாக்லாம் வந்துருவாங்க.
இதுக்கெல்லாமா டாக்டர் பார்க்கணும்?
ஆமா, ஹாஸ்பிடலுக்குன்னு வந்துட்டு டாக்டர் பார்க்காம நீங்க வெளிய போக முடியாதுல்ல.
ம்.
சரி, ரூபாயெல்லாம் எப்ப கட்டணும்? டாக்டர் பார்த்துட்டு ஓகே சொன்னது நீங்க ரூபா கட்டிட்டு போயிடலாம். சரி சரி.
ஏ பாட்டி, உங்களை பெரியம்மானே கூப்பிடட்டா?
என்னதுடி மற வைக்க? ஒருக்கா பாட்டிங்க, பெரியம்மாங்க, ஒருக்கா அத்தைங்க. நான் உனக்கு யாரு வரா?
ஏ செல்ல கிளவி, உங்க பியாத்திக்கு நான் சித்தி, உங்க மொவள நான் அக்கான்னு கூப்பிடுவேன். அப்ப நீங்க யாரு எனக்கு?
எனக்கு இந்த முறையெல்லாம் தெரியாதம்மா, நீயே சொல்லு.
நாங்க ரெண்டு பேரும் இப்ப அக்கா தங்கச்சி தானே. அப்ப நீங்க எங்க பெரியம்மா. எங்க அம்மாயோட வயசு கூடவே நீங்க, அதனால நான் பெரியம்மானே கூப்பிடுவே.
சரிம்மா கூப்பிடு, எப்படியாவது கூப்பிடு.
ம் சரி சரி,
ரொம்ப நன்றி சின்ன பொண்ணு, என்னைய தூக்கி இங்க கொண்டு வந்து எல்லாம் பாத்திருக்கா.
நன்றி மட்டும் தான் உண்டோ?
வேற உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, எல்லாம் உனக்காண்டி வாங்கி தரேன். எப்படி ஒரு பத்து பவுன் நகை கேளு. இப்படி பாக்காதட்டி, அவ தானே கேட்டாவ என்ன வேணாலும் வாங்கி தருவேன்னு, அவன் கேட்க சொன்னேன்.
அதுக்குன்னு ஒரு கணக்கு வேண்டாமாக்க? உங்க மனசுல நினைச்சதெல்லாம் கேக்குறிய. ஒரு அஞ்சு பவுன் கேட்போம்.
சீப்பே, நானும் ஏன் இப்படி கேக்குறியேன்னு கேப்பான்னு நினைச்சா அஞ்சு பவுன் கேட்கணுமா? எம்மா அஞ்சு பவுன் பத்து பவுனுக்குலாம் என்கிட்ட ரூபாய் இல்லம்மா.
பெரியம்மா, நீங்களா பணக்கார குடும்பம், எப்படி உங்க பேங்க் டெபாசிட்ல ரூபா இல்லாமையா இருக்கும்?
நம்மகிட்ட ரூபா இருக்குது இவளுக்கு எப்படி தெரியும்? இல்லம்மா, எனக்காண்டி அக்கவுண்டே கிடையாதுமா பேங்க்ல. என் மொவாட்ட தான் எல்லாம் இருக்கும்.
எங்க அக்கா வந்தோடனே கேப்போம்ல, அவிய மட்டும் இருக்குன்னு சொல்லட்டு.
அம்மா என் மொவ வந்துட்டு இருக்காள.
ஆமா, போன் பண்ணி கேட்டாவ நான் ஹாஸ்பிட்டல்ல சொல்லியாச்சு, இப்ப வந்துருவாவ.
அப்படியா? வரட்டு வரட்டு.
விஜயா, எங்க வச்சிருக்கோம் கம்மிய?
சின்ன பொண்ணு ஏதோ கேஷுவாலிட்டில வச்சிருக்கதா சொன்னாங்க.
கேஷுவாலிட்டியா? அப்புறம்னா சீக்கிரம் விட்டுருவாவ. ரூமுக்கு அங்க இங்கன்னு கொண்டு போனாதான் லேட் ஆகும்.
ம் சரி வாங்க போய் பாப்போம்.
ஆ சரி சரி, நீ மூச்சு இப்படி வைக்காதம்மா, ஒழுங்கா வை.
கஷ்டமா இருக்குங்க, எப்படி ஒழுங்கா வைக்க முடியும்? மனுஷனுக்கே ஒவ்வொரு சுவாதனையா வந்துட்டு இருக்கு, இதுல இவிய வேற.
சொல்ல வேண்டியதை சொல்லியாச்சு, இனி வாயிஷ்டம்.
அப்புறம் பிரியாணி சாப்பிட்டீங்களா?
எப்ப பிரியாணி எல்லாம் நம்மளுக்கு இறங்காதமா, வேண்டாம். மத்தியானே மொவ வச்சு பிரியாணி சாப்பிட்டீங்களா? நல்லா இருந்துச்சா? அருமை அருமை, அருமையோ அருமை. அப்படியே அவ நல்ல பிரியாணி வைப்பா பாத்துடுங்க.
ஆமா, நான் பிரியாணி வைக்கும் போது இனி அவகிட்ட தான் ரெசிபி கேட்கணும்னு நினைச்சிருக்கேன்.
எம்மா
என்ன உங்க பெரியம்மா, உங்க ஆசை மோகம் வந்தாச்சு, பேசுங்க.
எப்படிமா இருக்கா?
நான் நல்லா இருக்கேன் மக்கா. நான் சிரிச்சிட்டு இருக்கிறத பார்த்தாலே உனக்கு தெரியலையா?
எப்படிமா கீழே விழுந்தா? நல்லா தானே இருந்தானே போகும்போது.
எடி லேசா காய்ச்சல் அடிச்சு பாத்துக்க, ஒரு மாதிரி தலைய வேற கறக்கிட்டு வந்துச்சா, எந்திரிச்சு நின்னு ஒரு மாதிரி தலை சுத்திட்டு அதான் கீழே விழுந்துட்டேன் மக்கா, வேற ஒண்ணும் இல்ல.
ஒரு சொல்லு பேச்சு கேட்க மாட்டேக்கா. சாப்பிடவான்னு கூப்பிட்டேன், சாப்பிடாம போய் படுத்த மாதிரி அப்படித்தானே இருக்கும் தலையை கறக்கிட்டு.
இனி அப்படி இருக்க மாட்டேன் மக்கா, நீ சொல்லதெல்லாம் கேக்கே.
இனி கேட்டு என்னத்துக்கு? இதுக்கு முன்னாடிலாம் கேட்டிருக்கணும். அந்த ஐஸ் உள்ள ஜூஸ் எடுத்து குடிக்காத நினைப்பறமும் ஒரு லிட்டரை எடுத்து மட மடன்னு குடிச்சிட்டா.
கிழவிக்கு கொழுப்ப பாருங்க.
எத்தே உடம்பு பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல மருமோனே.
Excuse me, அந்த பாட்டியோட ரிலேஷனா நீங்கெல்லாம்?
ஆ வாங்க டாக்டர்.
ஆமா, அவங்க எங்க அம்மா தான்.
என் மாமியாரு.
ஓ ஓகே ஓகே. அவங்களுக்கு லோ பிபியா இருக்கு, நல்லா தண்ணி குடிக்க சொல்லுங்க. அதே போல நல்லா ஹெல்த்தி ஃபுட்ஸா கொடுங்க.
ஆ okay ma'am.
வேற எந்த பிரச்சனையும் இல்ல. தலை சுத்துறதுனால தான் கீழே விழுந்திருக்காங்க. இந்த தலை சுத்து லோ பிபினால தான் வந்திருக்கு. வேற எந்த ப்ராப்ளமும் இல்ல. ஆ சரி சரி மேம். இப்போ நாங்க இப்ப வீட்டுக்கு கூட்டிட்டு போலாமா?
ஆ வீட்டுக்கு போலாம். அதுக்கு முன்னாடி பில் இப்ப போட்டு தருவாங்க, அதுக்கு அப்புறம் அமௌண்ட்ட பே பண்ணிட்டு போலாம்.
ஓகே, வேற எந்த ப்ராப்ளமும் இல்ல. நல்லா கேர் எடுத்து பாத்துக்கோங்க. ஆ okay madam.
எங்க இவங்க எப்போ பில் போட்டு தராவன்னு தெரியாது. அங்க சிந்து அந்த பிள்ளையில வீட்டுல தனியா இருக்குங்க. நீங்க சீக்கிரம் பைக்ல வீட்டுக்கு போயிருங்க.
நீ மாதிரி எப்படி வருவா?
நான் அந்த பில்லெல்லாம் பே பண்ணிட்டு அம்மாவை கூட்டிட்டு ஆட்டோல வரேன். சின்ன பொண்ணு, நீ ஒரு ஆட்டோ பிடிச்சு இப்ப வீட்டுக்கு போமா, நான் கையில காசு தரேன் ஆட்டோக்கு கொடுக்கறதுக்கு. நீ வீட்டுக்கு போய் அந்த ரெண்டு பிள்ளைகளையும் கூட்டிட்டு வீட்டுல கொண்டு விட்டுரு. காலையிலே வந்த பிள்ளைகள் பத்தி அவங்க வீட்லயும் தேடுவாங்கல்ல,
ஆமாவி, அம்மா இதுவரை போன் அடிக்காம இருக்கிறதே ஆச்சரியமா இருக்கு. அவிகளுக்கு எப்படி அடிச்சு கேட்டுப்பாவ.
அதனாலதான் சொல்லேன். நல்லா இருக்காவல்ல அம்மா, நான் பாத்துக்கிட்டேன்னு.
ஆ சரிக்கா, அப்ப நாங்க கிளம்போம்.
சரி, நானும் அப்ப வீட்டுக்கு போறேன்.
ஆ சரி போங்க. என்ன சின்ன பொண்ணு, ஐநூறு ரூபா வச்சுக்கோ.
ஏக்கா இருக்கட்டு, நாங்க போயிரோம், என் கையில காசு இருக்கு.
இடை வச்சுக்க. நீ இந்த அளவு எங்க அம்மாவை சுமந்து தூக்கிட்டு வந்து பாத்துருக்கா, உனக்கு இது கூட நான் செய்யலைன்னா எப்படி? ஐநூறு ரூபா இதுக்கெல்லாம் கொஞ்சம் தான்.
சரி சரி, நீங்க வாங்காம விட மாட்டீங்க, கொண்டாங்க.
சொல்லிக்கிட்டே நிக்காம கூட ஒரு ஐநூறு ரூபாய் எடுத்து தருவான்னு பார்த்தா தரமாட்டேக்காவல. சரி சின்ன பொண்ணு, சரி நீங்க வீட்டுக்கு அப்ப கிளம்புங்க. ஆ சரிக்கா. உனக்கு ரொம்ப தேங்க்ஸ்மா. நீங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா இந்த நேரம் எங்க அம்மா எப்படி இருப்பான்னு தெரியாது எனக்கு. ம் சரிக்கா, பரவாயில்ல.
சரிக்கா, அப்ப நாங்க கிளம்போம்.
ஆட்டுமா.
ரொம்ப நல்லா இருக்குமா டீ.
அப்படியேம்மா, குடி குடி.
ரொம்ப நாள் ஆச்சுலாமா டீ குடிச்ச வீட்டுல. காலையில டீ குடிக்க மாட்டேன், ஈவினிங் மட்டும் தான் குடிப்பேன். அதுவும் ஆபீஸ்லயே குடிச்சிருவேனா. வீட்டுல உள்ள டீயை குடிச்சாதாம்மா குடிச்ச மாதிரி இருக்கு. ஆபீஸ்ல தரக்கூடிய டீ எல்லாம் என்ன தண்ணி மாதிரி இருக்கும் தெரியுமா? ஏதோ தண்ணியை குடிச்ச மாதிரி தான் இருக்கும்.
என்ன டெய்லி அப்ப வீட்ல இருந்து கொண்டு போனேன் ஃப்ளாஸ்க்ல?
இனி அப்படிதான் செய்யணும் போல, அது கூட பரவாயில்லாம இருக்கும் போல.
அறிவாளி தங்கச்சியும் அறிவு கொழுந்த அண்ணனும். சாயங்காலம் குடிக்கிறதுக்கு காலையில பிளாஸ்க்ல கொண்டு போனாலும் சூடு ஆறி போயிருமல மாதிரி ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும்.
அப்படியா?
ஆமாட்டி, அந்த டீ கப்பையன் கீழே வச்சிருக்கா, அவன் இன்னும் தட்டி விட்டுற போறான்.
தட்டி விட்டா அவன் டீயை வாங்கி குடிப்பேன். ஆறதுக்காண்டி வச்சிருக்கேன், இருக்கட்டு.
வயசு பதிமூணு ஆயாச்சு, இன்னும் இப்படி ஆற வச்சு குடிக்கிறது. சூடா குடிச்சா என்ன?
எனக்கு நல்ல ஆறன் அப்பந்தான் குடிக்க பிடிக்கும். உங்களுக்கு சூடா குடிக்க பிடிக்கும்னா நீங்க அப்படி குடிங்க.
ஒரு சொல்லு கேட்க மாட்டா. என்ன நீ போ. ஆல்பினு, இன்னைக்கு சீக்கிரம் வீட்டுக்கு வந்திருக்கல்ல, டீயை குடிச்சிட்டு போய் பிள்ளைய பார்த்துட்டு வாழ.
ஆ என்னம்மா?
பிள்ளைய பார்க்கணும்னு கொஞ்சம் கூட உனக்கு அக்கறை இல்லையா? எனக்கு என் பியாத்தி கண்ணு முன்னாடி நிக்கா.
நானும் போலான்னு நினைச்சேன், நீங்க கரெக்டா சொல்லிட்டியம்மா.
நீ நினைச்சுக்கிட்டே இருப்ப, போய் பொண்டாட்டியும் பிள்ளையும் பார்த்துட்டு வா. மாதிரி வரும்போது ஒரு போட்டோ எடுத்துட்டு வாழ. பிள்ளைய பிள்ளைய பார்க்கணும் போல இருக்கு.
ஏம்மா அதுக்கு நீங்க பேசாம என் கூட வரலாம்ல, வாரியலா?
இல்ல வேண்டாம், அங்க சும்மா சும்மா வரது நல்லா இருக்காது பாத்துக்க. இனி நம்ம வீட்டுக்கு வந்த அப்புறம் அவள் டெய்லி பார்க்க தானே போறோம்.
இதையே தான் நானும் நினைக்கேன், என்னைய மட்டும் போப்பாங்கிறிய.
இல்ல அது உங்க மாமியார் வீடு, நாங்க அதுக்கு அப்புறம் தான். நீ போவதுக்கெல்லாம் யாரும் ஒண்ணும் சொல்ல மாட்டாவ.
அவிய எதுவும் சொல்ல மாட்டாவ, எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும்மா.
அப்படிலாம் இருக்கப்படாது மக்கா, நல்லா பாத்துக்கிடணும், நம்ம வீட்டை மாதிரி தான் நினைக்கணும்.
சரி சரி, டீயை குடிச்சிட்டு போறேன்.
ஆ சரி, போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துரு.
ஆட்டுமா.